நீங்கள் எப்போதாவது உங்களுடன் வாக்குவாதம் செய்திருக்கிறீர்களா? ஒரு குரல் வேலைக்குச் செல்வோம் என்றும் மற்றொரு குரல் இன்னும் ஐந்து நிமிடங்கள் காத்திருங்கள் என்றும் கூறுகிறது. இந்த வாதம் ஒரு போர் போன்றது. இன்று நீங்கள் அதை எப்படி வெல்வது என்பதை கற்றுக்கொள்வீர்கள். பண்டைய பகவத்கீதை இந்த இடத்தை குருக்ஷேத்திரத்தின் போர்க்களம் என்று குறிப்பிடுகிறது. ஆனால் இது வரைபடத்தில் உள்ள இடம் அல்ல. இது உங்களுக்குள் இருக்கும் போர்க்களம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள் ஒரு கடுமையான போர் வெளிப்படுகிறது. இந்த போரில் இரண்டு படைகள் மோதுகின்றன. முதலில் கௌரவர்கள் உள்ளனர். இவர்கள் உங்கள் கீழ்நிலை சுயத்தின் படைகள். தாமதம் உள்ளது, பயம் உள்ளது, சோம்பல் மற்றும் சந்தேகம் உள்ளது. அவர்களின் ஒரே குறிக்கோள் உங்களை தடுப்பதுதான். பின்னர் பாண்டவர்கள் உள்ளனர். இவர்கள் உங்கள் உயர்ந்த சுயத்தின் படைகள். இதற்கு ஒழுக்கம், தைரியம், கவனம் மற்றும் உறுதிப்பாடு தேவை. இதன் நோக்கம் நீங்கள் முன்னேற உதவுவதாகும். நீங்கள் ஒரு உயர்ந்த இலக்கை நிர்ணயித்தால் போர் தீவிரமடைகிறது. கௌரவர்கள் தங்கள் முழு பலத்தையும் பயன்படுத்தி தாக்குவார்கள். போர்க்களத்தில் போர்வீரரான அர்ஜுனனைப் போலவே நீங்கள் குழப்பமடைவீர்கள். ஆனால் பகவத்கீதை ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் தனியாக இல்லை. உங்களுக்கு ஒரு உள் வழிகாட்டி இருக்கிறார், உங்கள் சொந்த கிருஷ்ணர். அது உங்கள் உள்ளுணர்வு, உங்கள் அமைதியான மற்றும் ஞானமான மனசாட்சி. சரியான பாதையை உங்களுக்குச் சுட்டிக்காட்டும் குரல். இந்த குரலை கேளுங்கள். பயத்தின் கூச்சலை கடக்கவும். விரைவில் நீங்கள் தெளிவை காண்பீர்கள். வெற்றி என்பது எட்டாத தூரத்தில் இல்லை, நீங்கள் இப்போது செய்யும் ஒவ்வொரு சிறிய தேர்விலும் உள்ளது. சமூக ஊடகங்களில் உலாவுவதற்கு பதிலாக ஒரு புத்தகத்தை படியுங்கள். உங்கள் கவனத்தை ஒருமுகப்படுத்த பத்து நிமிடங்கள் செலவிடுங்கள். ஒவ்வொரு தேர்வும் உங்கள் உயர்ந்த சுயத்துடன் ஒரு போர், நீங்கள் அதை வெல்ல வேண்டும். இது பகவத்கீதையிலிருந்து வரும் நடைமுறை ஞானம். உங்கள் எண்ணங்கள் போர்க்களம், உங்கள் தேர்வுகள் உங்கள் ஆயுதங்கள். உங்கள் உள்ளார்ந்த ஞானமே உங்களை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும் தளபதி. இந்த ஞானம் உங்களுக்கு வேலை செய்தால் வாரத்திற்கு ஒரு முறை ஒரு சக்தி வாய்ந்த சிந்தனையின் தாக்கத்தை கற்பனை செய்து பாருங்கள். நவீன உலகத்திற்கான காலத்தால் அழியாத ஞானத்திற்காக இந்த சேனலுக்கு குழுசேரவும். பார்த்ததற்கு நன்றி.